வாலிபர் முகாம் ஒண்ணு நடந்துச்சு. அதுல ஒரு போதகர் எல்லாரும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழணும்னு சொல்லி ரொம்ப வல்லமையா போதனை செஞ்சாரு. பிரசங்கத்துக்கு நடுவுல உணவு இடைவேளை வந்துச்சு. இளைஞர்களோட போதகரும் சாப்பிட உட்கார்ந்தாரு. அழுகுன சில பழங்கள் கீழே கிடந்துச்சு. அதை ஈக்கள் மொச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு இளைஞன் மெதுவா போதகர் கிட்ட கேட்டான், ஐயா, நான் ஒரு கேள்வி கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்களே? போதகர் யோசிக்காம சொன்னாரு, சும்மா கேளு தம்பி. இளைஞன் கேட்டான், இயற்கையில எல்லாமே அழகாத்தானே இருக்குது, ஆனா அந்த ஈக்களை பாருங்க, நாம என்னதான் பிரயாசப்பட்டாலும் அந்த ஈக்கள் அழுகுன பழத்துண்டுகளாலும் நசித்து போன உணவுப் பொருட்களாலும் கவரப்படுறதை தடுத்து விட முடியுமா? முடியாது. ஏன்னா அது இயற்கையின் நியதி. அது மாதிரிதான் இளமை பருவத்துல சில காரியங்கள் மேல ஈர்ப்பு வர்றது இயல்புதானே. அத போய் பாவம்னு சொல்றீங்களே. அவங்க உட்கார்ந்திருந்த இடத்து பக்கத்துல ஒரு சின்ன மீன் வளர்க்கும் ஜாடிய தலைகீழா கவிழ்த்து வச்சிருந்தாங்க. போதகர் அந்த இளைஞனை கூப்பிட்டு அந்த ஜாடிய நிமிர்த்தி வைக்க சொன்னாரு. அதுல கீழே கிடந்த அந்த பழத்துண்டுகளை போட்டாரு. கொஞ்ச நேரத்திலேயே ஈக்கள் அந்த ஜாடிக்குள்ள வந்து அந்த பழத்துண்டுகள் மேல உட்கார ஆரம்பிச்சது. போதகர் இப்போ ஒரு அட்டையை எடுத்து ஜாடியின் வாயை இடைவெளி இல்லாம மூடினாரு. சற்று நேரத்திலேயே பழத்துண்டுகள்ல மொச்சுக்கிட்டு இருந்த ஈக்கள் எல்லாம் அதை விட்டுட்டு ஜாடியோட உட்சுவர்கள்ல உட்கார்ந்தபடி பரபரப்பா இங்கும் அங்கும் நகர்ந்தபடி இருந்துச்சு. போதகர் கேட்டாரு, என்னப்பா, இயற்கையின் நியதிப்படி பழத்துண்டுகள்ல மொய்க்க வேண்டிய ஈ அதை கண்டுக்கவே மாட்டேங்குது, வேற பக்கமா தெரியுது? பதில் சொல்ல தெரியாம இளைஞன் முழிச்சான். அவரே தொடர்ந்தாரு, தான் ஏதோ ஆபத்துல மாட்டிக்கிட்டோங்கிற உணர்வு அந்த பொருளையே மறக்க வச்சிருது. அதே போலத்தான் வேதத்தை வாசிக்கும் போது நம்ம எவ்வளவு பயங்கரமான சூழல்ல இறுதி காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிற எச்சரிக்கை உணர்வு உண்டாகி நம்ம உலகத்தோட கவர்ச்சிகளையெல்லாம் விட்டு விலகி நல்லவங்களா வாழ முயற்சிப்போம்.